நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா? நானும் ரொம்ப நலமா இருக்கேன். இன்னைக்கு நம்ம எத பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு புத்தகத்த பத்தி பார்க்கலாங்க. என்ன புத்தகம் அப்படின்னா, எரியும் பனிக்காடு. எரியும் பனிக்காடு அப்படிங்கிற புத்தகம் பி.ஹெச். டேனியல் அப்படிங்கிறவர் எழுதி, அது தமிழ்ல வந்து ரா. முருகவேல் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இது என்ன கதை அப்படின்னா, 1900 காலகட்டத்தில வெள்ளைக்காரர்கள் ஆண்டு கொண்டிருந்த சமயத்தில, தேயிலை தோட்டங்களுக்காக அழைத்துச் செல்லப்பட்ட எளிய மக்களின் வலியும், வாழ்வும் நிறைந்த கதை. இந்த கதையில யார பத்தி சொல்றாங்க அப்படின்னா, ஆனைமலை எஸ்டேட்டுக்கு போன ஒரு தம்பதியினருடைய வாழ்க்கைய பத்தி தான் சொல்றாங்க. அவங்க பிறந்த ஊர்ல என்ன கஷ்டப்பட்டாங்க? அவங்கள எப்படி வந்து ஆனைமலை எஸ்டேட்டுக்கு கூட்டு போனாங்க? நெறைய காசு ஆசை காட்டி தான் கூட்டு போவாங்க. ஆனா, அங்க போன விட்டு அவங்களுக்கு என்ன வழி நடக்குது? அவங்க எப்படி சூழ்ச்சியால, தந்திரத்தால ஏமாற்றப்படுறாங்க? அங்க அவங்களினுடைய அடிமைத்தனம் இன்னும் எப்படி உறுதிப்படுத்தப்படுது? அவங்கள வச்சு என்ன மாதிரியான வேலை வாங்குறாங்க? அவங்கள வந்து உடல் ரீதியாவும், மன ரீதியாவும் எப்படியெல்லாம் சுரண்டுறாங்க அப்படிங்கிறத பத்தின கத தான் இந்த எரியும் பனிக்காடு. இந்த எரியும் பனிக்காடு நூலை வந்து ஒரு சாராம்சமாக எடுத்து, அதன் வழியா எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் பரதேசி திரைப்படம். இயக்குனர் பாலா இயக்கிய பரதேசி திரைப்படம் எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். அதுல வரக்கூடிய கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எரியும் பனிக்காட்டிலிருந்து எடுக்கப்பட்ட கதை தான். இன்னைக்கு நம்ம டீ குடிக்கிறோம்ல, அந்த டீ வந்து நம்ம கையில வர்றதுக்கு, அந்த காலகட்டத்தில நம்மளுடைய மூதாதையர்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. அவங்க படுற அந்த அட்டை கடியாகட்டும், அவங்க அந்த தேயிலையோட அந்த கொம்பு, அந்த குச்சிகள்லாம் குத்துனதுல வந்த ரத்தமா இருக்கட்டும், இதெல்லாம் அந்த நிலத்தில விழுந்தனால தான் நம்ம குடிக்கிற டீ இன்னைக்கு சிவப்பு கலர்ல இருக்கா அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த நூல எழுதின பி.ஹெச். டேனியல் வந்து ஆங்கிலத்தில தான் எழுதினாரு. அதோட தலைப்பு வந்து ரெட் டீ அப்படின்னு வச்சிருப்பாரு. சிகப்பு தேநீர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அத தமிழ்ல மாத்துறப்ப எரியும் பனிக்காடு அப்படின்னு வச்சு எழுதியிருக்கிறாங்க. ஏன் எரியும் பனிக்காடு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, பனி என்னைக்காவது எரியுமா? சூரிய வெயில் தான் நம்ம உடம்பு பட்டு எரியும். பனி என்னைக்குமே எரியாது. ஆனா, அந்த பனி எரியுது அப்படிங்கிற உவமைய சொல்றது மூலமா, அவ்வளவு ஒரு கொடுமைய அங்க மக்கள் அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அந்த புத்தகத்த நீங்க படிக்கிறப்ப, 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படியெல்லாம் மக்கள் தேயிலை தோட்டத்தில அடிமைப்படுத்தப்பட்டாங்க, எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. இதையும் தாண்டி சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து 7 தலைமுறைகள் புத்தகம் படிச்சிருக்கேன். அதில வந்து கருப்பர்கள வந்து அமெரிக்கர்கள் வந்து அடிமைகளா கொண்டு போவாங்க. அதுக்கு இணையா வந்து நம்ம நாட்டுக்குள்ள நடந்த ஒரு கதைய சொல்லணும் அப்படின்னா, நான் இந்த கதைய தான் சொல்லுவேன். ஆமா. நம்ம நாட்டுக்குள்ள ஆங்கிலேயர் ஆதிக்க காலத்தில வந்து நம்ம மக்கள எப்படி அடிமைப்படுத்துனாங்க, எப்படி துயரத்திற்கு ஆளாக்குனாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த கத.
ரொம்பவே ஒரு வலி நிறைந்த ஒரு கதையா இருக்கும். ஆனா, அந்த ஓட்டத்தில வந்து நமக்கு பெருசா தெரியாது. அந்த புத்தகத்த எடுத்தீங்கன்னா, நீங்க ஒரு 4, 5 நாள்ல வாசிச்சு முடிச்சிருவீங்க. 400 பக்கம் இருக்கிற புக்கு. இப்ப சீர்வாசகர் வட்டம் வந்து அத மக்கள் பதிப்பா ரூ. 125க்கு வந்து போட்டாங்க. நீங்க உங்களுக்கு பக்கத்தில இருக்கிற புத்தக கடைகள்ல கூட அது கிடைக்கும். கிடைச்சா வாங்கி படிங்க. நீங்க ஒரு டீ லவ்வரா இருந்தா, கண்டிப்பா எரியும் பனிக்காடு நூல படிங்க. அந்த புத்தகம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அனுபவத்த குடுக்கும். உங்க கையில இருக்க டீ வந்து எதுனால, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நமக்கு இந்த டீ வந்திருக்கு. அந்த டீ வர்றதுக்கு நம்ம மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, எவ்வளோ கொடுமையெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வரும் உங்களுக்கு. ஆமா. அந்த புத்தகத்த கண்டிப்பா வாங்கி படிங்க. அத நான் உங்களுக்கு படிக்கிறதுக்காக பரிந்துரைக்கிறேன். அதுக்கு தான் இந்த பதிவு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நம்ம சந்திப்போம். நன்றி.